இந்த வகுப்பில் உணவு உண்ணும் முறை மற்றும் தண்ணீர் குடிக்கும் முறை ஆகியவற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
உணவு உண்ணக்கூடிய முறை. உணவு உண்ணக்கூடிய முறையில் நம்ம முதல்ல உணவெடுத்து வாயில் வைக்கிறோம் அப்படின்னா எப்போதுமே உணவு நுனி நாக்கில் பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நாக்கு அக்குபங்சர், அதாவது டங் அக்குபங்சர் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்முடைய நாக்கின் ஒவ்வொரு பகுதியும் ஒரு ஒரு உறுப்பு சம்மந்தப்பட்டது. அதில் நம்முடைய நுனி நாக்கு அப்படிங்கிறது இதயம் அப்படிங்கிற உறுப்பு சம்மந்தப்பட்டது. நாம் உண்ணக்கூடிய உணவு இதயத்தை முதல்ல தூண்டிடுச்சு அப்படின்னா எளிமையாக மற்ற உறுப்புகளை தூண்ட உதவியாக இருக்கும். எளிமையாக நம்ம உண்ணக்கூடிய உணவு வந்து முழுமையாக கிரகிக்கப்படும். அப்போ நம்ம எப்போ உணவு எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய நுனி நாக்கு படும்படி உணவு எடுத்துக்கணும். அப்போது இந்த நுனி நாக்கு படும்படி உணவு எடுத்துக்கணும். அதே மாதிரி சரியான உணவு முறை அப்படிங்கிற ஒரு முறையாக கருதப்படக்கூடிய ஒன்றை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த உணவை வா வாயில் எடுக்கிறோம், எடுத்துட்டு ஒரு பக்கமாக கொண்டு வந்துடணும். உணவை வாயின் ஒரு பக்கமாக கொண்டு வந்துடணும். உணவை எடுத்து நான் இந்த பக்கமாக மென்று கொண்டு வந்துடுறேன். என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பக்கம் கொண்டு வரப்பட்ட உணவை கொஞ்சம் கொஞ்சமாக மென்றுக்கிட்டே, அதாவது இடது பக்கம் கொண்டு வந்துட்டேன், இடது பக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மென்னுக்கிட்டே வலது பக்கம் கொண்டு வரோம். இப்போது இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் அந்த உணவை கொண்டு வரோம் இல்லைங்களா, மென்னுக்கிட்டே. அப்படி கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா நம்முடைய நுனி நாக்கால் தள்ளி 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 இடதுலேருந்து வலது பக்கம் கொண்டு வரணும். அப்போ நல்லா மென்று சாப்பிடுவோம். அதாவது இடது பக்கம் தொடங்கி வலது பக்கம் நம்ம மென்றுகிட்டு இருக்கோம் அப்படின்னா பற்களுக்கு முறையான வேலை கொடுக்குறோம். நம்ம நல்லா மென்று சாப்பிடுவோம், நல்லா மென்று சாப்பிடுகிறோம். அதே சமயம் இதயம் சரியாக தூண்டப்படுகிறது. இப்படி நம்ம உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இயல்பாக எடுக்கக்கூடிய உணவை விட பாதி தான் உணவு எடுத்துக்குவோம். உதாரணமாக நாலு தோசை சாப்பிடக்கூடிய ஒரு நபர் ரெண்டு தோசையும் மூணு தோசையும் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த உணவில் இருக்கக்கூடிய முழுமையான ஆற்றல் அந்த மனிதருக்கு கிடைக்கும். அப்போது இந்த முறை அப்படிங்கிறது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் செய்ய வேண்டியது கிடையாது. எல்லாருமே இந்த முறையை தான் பின்பற்றி சாப்பிட வேண்டும். அடுத்ததாக தண்ணீர் குடிக்கக்கூடிய முறை. இந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய முறையில் ஒரு மிக முக்கியமான ஒரு முறை என்ன அப்படின்னா, நம்ம வழக்கமாக தண்ணி குடிப்போம், மடக்கு மடக்குன்னு வேகமாக குடிப்போம். வேகமாக குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தவறான முறை. நம்ம தண்ணி குடிக்கும் போது என்ன மாற்றம் செய்யணும் அப்படின்னா, உதாரணமாக தண்ணி குடிக்கிறோம், வாயில் தண்ணி வச்சுருக்கிறோம், என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கணும். உதாரணமாக நீங்கள் தண்ணி வாய் நிறைய தண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே, வாய் நிறைய தண்ணி வச்சுக்கிறீங்க, அதில் ஐந்துலேருந்து எட்டு முறை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கணும். முதல்ல கொஞ்சமாக விழுங்குறோம், விழுங்கிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் கேப் விடுறோம். அடுத்து வாயில் இருக்க தண்ணியை கொஞ்சம் விழுங்குறோம், ஒரு அஞ்சு செகண்ட் கேப் விடுறோம். திரும்பவும் கொஞ்சம் விழுங்குறோம், ஒரு அஞ்சு செகண்ட் கேப் விடுறோம். இப்படி ஒரு முறை நீங்கள் வாயில் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அதனை ஒரு ஐந்து முறை ஏழு முறை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கும்போது அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய முழுமையான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். தண்ணீர் குடிக்கும்போது உணர்ந்து குடிக்கணும். நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம், உடல் சூட்டால தான் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுகிறது. அப்போ தண்ணீரை உணர்ந்து குடிக்கும்போது, அதனுடைய குளிர்ச்சியை உணர்ந்து குடிக்கும்போது தான் நம்முடைய உடல் குளிர்ச்சி அடைகிறது. அப்போது தண்ணீர் குடிக்கக்கூடிய முறையை பற்றி பார்த்துருக்கிறோம்.
அடுத்ததாக பொதுவாக பகல் அப்படிங்கிறது வெப்பத்தை குறிக்கக்கூடிய ஒன்று, இரவு அப்படிங்கிறது குளிர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒன்று. நம்ம கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறதே பொதுவாக உடல் வெப்பம் அதிகமாதனால தான் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அந்த காலத்தில் நிலாச்சோறு உண்ணக்கூடிய பழக்கம் இருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நம்முடைய உடலுக்கு வெப்பத்திலிருந்து ஒரு சில ஆற்றல் கிடைக்குது, குளிர்ச்சியிலிருந்து ஒரு சில ஆற்றல் கிடைக்கும். வெப்பம் அப்படின்னு வரும்போது நம்ம பகலில் வெட்ட வெளியில் பயணிக்கிறோம். அப்போது அந்த பகல் நேரங்களில் கதிரவனிலிருந்து ஒரு சில ஆற்றல் நமக்கு கிடைக்கும், இரவு நேரத்தில் நிலவிலிருந்து ஒரு சில ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இந்த இரண்டு ஆற்றலும் சரிவர கிடைத்தால்தான் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்தில் நிலாச்சோறு ஊட்டியதற்கான காரணம், நிலாவை காட்டி சோறு ஊட்டும் போது நிலவினுடைய ஆற்றல், குறிப்பாக பஞ்சபூதத்தில் ஆகாயத்தினுடைய ஆற்றல் நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பழக்கம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்றைக்கி அந்த பழக்கம் வந்து செயல்பாட்டில் பெரிதளவு இல்லை. அதனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு பயிற்சி என்ன அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் இரவு நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ நிலாவை கவனிக்கணும். இரவு நேரங்களில் நம்முடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு அமைதியாக ஒரு பத்து நிமிடமோ ஐந்து நிமிடமோ நிலாவை வெறுமனே கவனிச்சா போதும். எதுவுமே செய்ய தேவையில்ல, வெறுமனே கவனிச்சா போதும். அந்த வெட்ட வெளியை, வானத்தை கவனிச்சா போதுமானது. இதை செய்யும்போது ஆகாயத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது நம்முடைய கண் பார்வையை பலப்படுத்தும். அடுத்ததா உறக்கம். பொதுவாக நம்முடைய உடலில் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரணும் அப்படின்னா கல்லீரல் வெப்பமடைவதால் தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அக்குபங்சரில் நம்முடைய உடலில் கல்லீரலுக்கான நேரம் அல்லது ஆகாய பஞ்சபூதத்துக்கான நேரமாக எதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இரவு பதினோரு மணியிலிருந்து அதிகாலை மூன்று மணி வரைக்குமான நேரத்தை மரமூலகம், அதாவது ஆகாயம் அப்படிங்கிற பஞ்சபூதம் சம்மந்தப்பட்ட நேரமாக குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நேரத்தில் நம்முடைய உடல் உறக்கத்தில் இருந்தால் நம்முடைய உடலில் தேங்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்பட்டு கழிவு நீக்கம் நடைபெற்று நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது இரவு பதினோரு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் ஆழ்ந்த உறக்கத்தில் நம்ம இருக்கணும். ஆழ்ந்த உறக்கத்தில் இரவு பதினோரு மணிக்கெல்லாம் நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் முன்னாடியாவது நம்ம தூங்கி இருக்கணும். அப்போது முடிந்த அளவுக்கு இரவு சீக்கிரமாக தூங்குறது மிக மிக அவசியம். இரவு ஒன்பதரை மணிக்கெல்லாம் நம்ம தூங்க போயிடணும். அப்போ தான் நமக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை குறையும். ஏன் அப்படின்னா கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. ஆகாய பஞ்சபூதத்துக்கும் கண் சம்பந்தமான பிரச்சனைக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அப்போது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை குணப்படுத்தணும் அப்படின்னா இரவு சீக்கிரமாக தூங்க போகிறது மிக மிக முக்கியம். நன்றி.